முதல் முறை வந்து அவங்க தண்ணி கேட்டப்போ வந்து மோசே வந்து தந்தை கடவுள் வந்து பாறையில் வந்து அடித்து கொடுக்க சொல்லுவாங்க.
தெரிஞ்சுக்கிட்டு தங்களுடைய வாக்குகளை தங்களுடைய பலத்தை அவர்கள் அவர்களுக்கு கொடுத்து அதை
ரெண்டாவது நேரம் தண்ணி கேட்டப்போ என்ன சொல்லுவார் அப்படின்னா, மக்கள் எல்லாத்தையுமே அந்த பாறை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி அந்த பாறை கிட்ட நீ பேசு, அப்போ வந்து அதுலேருந்து தண்ணி வரும் அப்படின்னு வந்து சொல்லுவார்.
வருவது அல்லாஹ். நம்முடைய வாழ்க்கையில மக்கள் அந்த பாதுகாக்க யார் யார் சீடர்கள், பெற்றோர்கள் மற்றும் இவர்கள்
கரெக்டாக? ஆனால் மோசே என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த மக்களை பார்த்து ரொம்ப திட்டிட்டு அந்த பாறை வந்து ரெண்டு முறை அடிச்சிருவார். தண்ணி வரும்.
அந்த அநேக பேர் இருக்காங்க.
ஆனால் கடவுளுக்கு அதே நேரத்தில் கோபமும் வந்து கானான் தேசத்துக்குள்ளே நுழையாததுக்கு வந்து மோசேக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிரும்.
இவர்கள் எல்லாருமே மக்கள் பாதுகாத்தாங்களா இல்லையா? ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாரு. அது அப்படி சொல்லுவார், ஐயா இந்த தயார் பண்ணணும்.
அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரத்தில் பவுல் அடிகார் சொல்லியிருப்பார். மோசே வந்து மக்களை பத்தாவது அதிகாரம் ஃபர்ஸ்ட்லேருந்து ரீட் பண்ணாலே அதான் இருக்குது. மோசே வந்து மக்களை வந்து வழிநடத்திட்டு வந்தார்.
ஒன்று
அவங்க எல்லாருமே ஒரே ஆன்மீக உணவை உண்டாங்க, ஆன்மீக பானத்தை பருகினார்கள் அப்படின்னு இருக்கும். அதில் அதுக்கு அடுத்த லைன் பார்த்தோம்னா கிறிஸ்துவே அந்த பாறை அப்படின்னு இருக்கும். அப்போ முதல் முறை வந்து அடிக்க சொன்னது என்ன அப்படின்னா, கிறிஸ்து வந்து முதல் ஒரு முறை தான் வந்து பாடுபட்டு உயிர் துறக்கணும். அதுதான் கடவுளோட திட்டமே, அதுதான். ஒரு நேரம் அவர் அடிபட்டு நமக்காக ரத்தம் சிந்தணும், அதுதான். ஆனால் மோசே என்ன பண்ணுறாருன்னா கூட எக்ஸ்ட்ரா டூ டைம்ஸ் அடிச்சிடுறாரு. மொத்தம் மூணு நேரம் வந்து பாறை அடிச்சிடுறாரு. அப்போ தந்தை கடவுளுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, என்னுடைய திட்டத்தையே வந்து என்னன்னா மாற்றுற மாதிரி பண்ணிட்டார். ஏன்னா மோசேக்கு வந்து அது வெளிப்படலை, அந்த பாறை வந்து கிறிஸ்து, அது வந்து மோசேக்கு வெளிப்படலை. ஆனால் தந்தை கடவுள் வந்து அவர் ஒரு முறை தான் நமக்காக அடிபட்டு நொறுக்கப்படணும் அப்படிங்கிறது வந்து அவருடைய திட்டம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அடித்தப்போ தண்ணி வந்துச்சு. அடுத்த ரெண்டு டைம் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் முன்னாடி நின்று பேசுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கொடுக்குறாரு. இனிமேல் வந்து அவர் அடிக்க அடிபட போறதில்ல. இனிமேல் வந்து அவர் என்ன ஆயிட்டார் அப்படின்னா, அவர் வந்து ராஜாவாயிட்டாரு. நமக்காக உயிர் விட்டு அவர் வந்து விண்ணகத்துல போய் இப்போ வந்து அரசரா நிற்கிறார். இனிமேல் என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் அவர் முன்னாடி போய் நமக்கு கே பேசினாலே கிடைச்சிரும். அந்த பாறையிலிருந்து இப்போ இனிமே வந்து அந்த பாறை வந்து கிறிஸ்து, அவர்கிட்ட வந்து நம்ம பேசினாலே நமக்கான தண்ணீர் கிடைச்சிரும். அதைத்தான் அதோட வெளிப்பாடு எப்போ நடக்க இருக்கிறத வந்து தந்தை கடவுள் முன்னமே வந்து மோசே மூலமா வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க.